இப்போ ஜின்கள் மொத்தம் எத்தனை வகை? ஜின்கள் எத்தனை வகை? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, ஹாக்கிமில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, ஜின்கள் 3 வகை. எத்தனை வகை ஜின்கள்? 3 வகை. முதல் வகை ரெக்கைகளை கொண்டு காத்துல பறக்கும். ரெக்கை இருக்குல்ல, அந்த ஜின்களுக்கு ரெக்கை இருக்கும், அந்த ரெக்கைகளை கொண்டு காத்துல பறக்கும். இது ஒரு வகையான ஜின்னு. ரெண்டாவது பாம்புகளுடைய ரூபத்தில் வரும். பாம்புகளுடைய ரூபம், தேலனுடைய ரூபம், அதுபோல் நாய்கள், கருப்பு நாய் இருக்குல்ல, அந்த கருப்பு நாய்களுடைய ரூபத்தில் ஜின்கள் வரும். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் வீட்டுக்கு பாம்பு வருதுன்னா அந்த பாம்பை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணால் எடுத்த எடுப்புல அடித்து கொன்றக்கூடாது. நம்ம மக்கள் அதானே செய்கிறாங்க, எடுத்த உடனே பாம்பை என்ன செஞ்சிடறாங்க, அடித்து கொண்டுறாங்க. அப்படி கொல்லக்கூடாது. அந்த பாம்பு ஜின்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் வீட்டில் பாம்பு வந்துட்டா அந்த பாம்புகிட்ட நீங்கள் பேசணும். எப்பா நீ ஜின்னா இருந்தன்னா நீ இந்த வீட்டை விட்டு வெளியேறின்னு சொல்லணும். சொன்னால் அந்த பாம்பு என்ன செஞ்சிடும், நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடும். அது ஜின்னாக இருந்தால். ஒருவேளை அது உண்மையிலேயே பாம்பாக இருந்தால் அந்த இடத்துல நிற்கும். அந்த பாம்பை நம்ம என்ன செய்யலாம், தாராளமாக அடிக்கலாம், தப்பு கிடையாது. அதே நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு வழிமுறையும் சொன்னாங்க, உங்கள் வீட்டுக்கு பாம்பு வந்துட்டு வைங்களேன், அந்த பாம்பு வந்துன்னா 3 நாள் அவகாசம் கொடுங்க, உங்கள் வீட்டெல்லாம் காலி பண்ணிட்டு போயிருங்க, போயிட்டு 3 நாள் அந்த வீட்டுக்கே வராதிங்க. 3 நாள் கழித்து அந்த பாம்பு இருந்தால் அது பாம்பு, அதை அடிக்கலாம். அந்த 3 நாளுக்குள்ளே அந்த பாம்பு வேற எங்கேயா வெளியே போயிடுச்சுன்னா அது ஜின்னு, அதை நம்ம தொடக்கூடாது. சில பேர்லாம் பாம்பு பழி வாங்குன்னு சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்ல பாம்பு அடித்தா பழி வாங்கிரும், திரும்ப நம்மக்கிட்ட வந்து நம்மளை தீண்டிரும் சொல்லுவாங்க. அது பாம்பு பழி வாங்காது, அந்த பாம்பு ரூபத்தில் வரக்கூடிய ஜின்கள் பழி வாங்கும். அந்த மக்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு பாம்பு ஜின்களுடைய ரூபத்தில் வருது, இப்போ அந்த பாம்பை தெரியாமல் அடித்து போட்டோம். இப்போ எதை அடித்தோம்? ஜின்னை தான் அடிச்சிருப்போம். அப்போ அந்த ஜின்னு என்ன செய்யும், நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளை பழி வாங்கும். ஏதாவது முசீபத்துகளை கொடுக்கும், ஏதாவது சோதனைகளை கொடுக்கும், ஏதாவது குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, எதையாவது அதை ஏற்படுத்திட்டு போயிடும், நமக்கு நெருக்கடிகளை கொடுக்கும். அப்போ பாம்பை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா அதை என்ன செஞ்சிடக்கூடாது, எடுத்த எடுப்புலேயே அடிச்சிடக்கூடாது. அது ஜின்னாவை இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து கருப்பு தேள். கருப்பு தேள் என்ன செய்யும், ஜின்களுடைய ரூபத்தில் வரும். அதே நேரத்தில் கருப்பு நாய், இதுவும் ஜின்களுடைய ரூபத்தில் வரும். இது ரெண்டாவது வகை. மூணாவது வகை அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, பயணம் செய்யக்கூடிய ஜின்கள் பிரயாணம் செய்யும். அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வரும். இப்போ உதாரணத்துக்கு சில பேரை நீங்கள் பார்க்கலாம், ஜின்கள் உடம்புக்குள்ளே ஏறிடுச்சுன்னா, அதாவது நம்ம பாஷையில் சொன்னோம்னா பேய் பிடிச்சிட்டுனா அவங்க வந்து வித்தியாசமாக நடந்துப்பாங்க. சில பேர்ல இங்கிலீஷ் பேசுவாங்க, ஆனால் அவங்களுக்கு இங்கிலீஷே தெரியாது. சில பேர் மலையாளம் பேசுவாங்க, ஆனால் அவங்களுக்கு மலையாளமே தெரியாது. சில பேர் வந்து ஃப்ரெஞ்சு பேசுவாங்க, ஆனால் ஃப்ரெஞ்சே தெரியாது. எப்படி இதெல்லாம் நடக்குது? சில பேருக்கு தமிழே தெரியாது, ஒழுங்கா தூய தமிழ் தெரியாது, ஆனால் தூய தமிழ் அப்படி அடித்து விடுவாங்க. சில பேர் அரபி பேசுவாங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது? அந்த உடம்புல வந்து ஜின்கள் புகுந்துடும். எப்படிப்பட்ட ஜின்கள் புகுரும்? அதாவது வெளிநாடுகளில் உள்ள ஜின்கள். இப்போ வந்து அமெரிக்கா இருக்குன்னு வைங்களேன், அங்கே இருக்கக்கூடிய ஜின்கள் எப்படி அந்த மக்கள் என்ன மொழி பேசுகிறாங்களோ அந்த மொழியை தான் அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய ஜின்களும் என்ன செய்யும், பேசும். இப்போ அந்த ஜின்கள் இந்தியாவுக்கு நம்ம ட்ராவல் பண்ணி வருது, தமிழ்நாட்டுக்கு ட்ராவல் பண்ணி வருதுன்னா அந்த ஜின்கள் ஒரு மனிதனுடைய உடலுக்குள்ளே புகுந்துட்டா அந்த ஜின் என்ன செய்யும், இங்கிலீஷ் என்ன செய்யும், பேசும். அதுபோல் ஒரு ஜின் வந்து ஃப்ரெஞ்சு பேசுது, அது வேறு நாடுகள்லேருந்து வந்து ஒரு மனிதனுடைய உடலுக்கு புகுந்துட்டுனா அந்த ஜின் என்ன செய்யும், ஃப்ரெஞ்சு மொழியில் பேசும். இது மாதிரி அந்தந்த வேறு வேறு ஏரியாக்களில் வசிக்கக்கூடிய ஜின்கள் வந்து வேறு இடங்களில் வசிக்கக்கூடிய நபர்களுடைய உடலில் பூரும் பொழுது அந்த இடத்துல என்ன கலாச்சாரங்கள் இருக்கோ, என்ன மொழிகள் இருக்கோ, என்ன உணவு வகைகள் இருக்கோ அந்த ரியாக்ஷன் வந்து யாருக்கு கிடைக்கும், இவருக்கு கிடைக்கும். அதான் சில பேரை நம்ம பார்ப்போம், அவரை வந்து பார்த்தா வந்து அவர் சாப்பாடு, அவருடைய லாங்குவேஜ், அவருடைய தோற்றம்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். காரணம் என்ன, அது வேறு இடத்துலேருந்து வந்த ஜின்கள் வந்து இவருடைய உடலில் என்ன செஞ்சிடும், புகுந்துடும். உதாரணத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருக்கார், கேரளாவில் உள்ள ஒரு ஜின்னு வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒருத்தருக்கு புகுந்துட்டு, அப்போ அவருக்கு எப்படிலாம் மாற்றங்கள் ஏற்படும்? அவர் தமிழ் பேச மாட்டார், மலையாளம் பேசுவார். காரணம் என்னென்னா அந்த ஊர்லேருந்து ஜின்கள் என்ன செய்யும், பிரயாணம் செஞ்சு வரும். அப்போ மூணாவது வகை என்னென்னா பிரயாணம் செய்து வரக்கூடிய ஜின்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த செய்தி ஹாக்கிமில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று வகைகளாக ஜின்களை பிரிச்சிருக்காங்க.